வணக்கம் நண்பா. இந்த பதிவில் நாம் நமது வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியும் தரக்கூடிய புத்தர் கூறும் ஆழமான கருத்துக்கள் சிலவற்றை பார்க்கலாம் வாங்க. மனதில் பட்டதையெல்லாம் பேசவோ செயல்படுத்தவோ கூடாது. ஒரு அங்குசத்தால் ஒரு பெரிய யானையையே பாகன் கட்டுப்படுத்துவது போல உன் மனதை அறிவால் கட்டுப்படுத்த வேண்டும். மனதை அடக்க நினைத்தால் அது அலைபாயும். ஆனால் நம் அறிவால் அதை அறிய நினைத்தால் அது மெதுவாக அடங்கும். அது தெளிவு பெறும். தெளிந்த மனமே தெளிவான முடிவுகளை எடுக்கும் வல்லமை படைத்தது. தெளிவான முடிவுகளே நமது வாழ்க்கையை மாற்றும். செய்யும் வேலையில் முழு கவனமும் அக்கறையும் இருக்க வேண்டும். அக்கறையின்றி செய்யும் எந்த செயலும் வேலையும் எந்த பயனையும் தராது. அக்கறையுடனும் ஈடுபாடுடனும் செய்யப்படும் செயலேதான் நமக்கு நன்மை அளித்து நம்மை சுற்றி இருப்போருக்கும் நன்மையை தந்து பேருதவியாக இருக்கும். எனவே செய்யும் வேலையை பிடித்து செய்யுங்கள். கடமையை செய்யுங்கள். கடமையே என்று செய்யாதீர்கள். ஒருவருக்கு சொல்லித்தரும் முன் அதை உங்கள் வாழ்க்கையில் முதலில் சோதித்து பார்க்க வேண்டும். உங்களுக்கே தெரியாத, உங்கள் அனுபவத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை பிறருக்கு சொல்லித்தரக்கூடாது. அதற்கு பதிலாக எனக்கு தெரியாது என்று கூறி அதிலிருந்து விலகிவிடுவது நல்லது. தவறாக சொல்லித்தந்து கெட்ட பெயர் வாங்குவதை விட ஒன்றும் செய்யாமல் அமைதியாக இருப்பதே சிறந்தது. ஒரு உறவினர் என்பவர் நமது நம்பிக்கைக்கு உரியவராக இருக்க வேண்டும். அப்படி இல்லாத உறவுகள் பொய்யான உறவுகள். பொய்யான உறவுகளால் நமக்கு எந்த பலனும் இல்லை. அது நமக்கு நன்மைகளை விட தீமைகளையே அதிகம் தரும். ஒன்றிரண்டு பேர்தான் நம்மிடம் உண்மையாக நடந்து கொள்கிறார்கள் என்றாலும் அந்த உறவே சிறந்த உறவினர்கள் என்று பெருமையாக கூறுங்கள். ஒன்றுக்கும் உதவாத நூறு உறவினர்களை வைத்திருப்பதில் பலன் ஏதும் இல்லை. ஆபத்தில் உதவும் ஒரு நண்பன் மட்டும் இருந்தால் போதும். உனது நண்பனிடம் செல்வம் இருக்கிறதா என்று பார்த்து நட்பு கொள்ளாதே. அவனிடம் ஒழுக்கம் இருக்கிறதா, அறிவு இருக்கிறதா, அவன் நல்லவனா என்று பார்த்து நட்பு கொள்ளுங்கள். அறிவில் சிறந்த மனிதனிடம் நட்பு கொள்ளும் போது உங்கள் அறிவும் மேம்படும். ஒழுக்கத்தில் சிறந்த நண்பர்களுடன் நட்பு கொள்ளும் போது உங்களுக்கும் ஒழுக்கம் பழக்கமாக மாறும். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நூறு முட்டாள்களிடம் நட்பு கொள்வதை விட ஒரு அறிவாளியின் நண்பனாக இருப்பதே சிறந்தது. ஒரு அறிவாளி நண்பனும் உனக்கு கிடைக்கவில்லை என்றால் தனித்து வாழ்ந்து முடிவுகளை எடுப்பதே சிறந்தது. முட்டாளின் ஆலோசனை கேட்டு நடக்கும் ஒருவனின் வாழ்க்கை வீழ்ச்சியைத்தான் சந்திக்கும். அறிவாளியின் ஆலோசனை கேட்டால் வளர்ச்சியை சந்திக்கலாம். நண்பனாக இருந்தாலும் அவன் தவறு செய்யும் போது அதை அவனுக்கு சுட்டி காட்ட வேண்டும். அப்படியும் தவறு செய்தால் அவனிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். இல்லை என்றால் நல்லவனாக வாழ நினைக்கும் உன்னையும் அந்த நட்பு கெட்டவனாக மாற்றிவிடும். அர்த்தம் புரியாமல் ஆயிரம் ஸ்லோகங்களை பாடுவதும் மனப்பாடம் செய்வதும் எந்த விதத்திலும் உனக்கு பயன் தராது. ஒரே ஒரு ஸ்லோகத்தை படித்தாலும் அதன் அர்த்தத்தை முழுமையாக புரிந்து கொண்டு அதன்படி வாழ்வதே சிறந்தது. கற்பது சிறிதாகினும் ஆழமாக கற்பதே வாழ்நாள் முழுவதும் நமக்கு உறுதுணையாக இருந்து நம்மை வாழ வைக்கிறது. கற்றதை மற்றவர்களுக்கு சொல்லித் தந்தால் அதைவிட புண்ணியம் வேறு எதுவும் இல்லை.
உங்களுக்கான விடுதலை உங்களிடமே உள்ளது. அதை பிறரிடம் எதிர்பார்க்காதீர்கள். பற்றுகள் அற்று வாழும்போது உங்களை எதனுடனும் அடையாளப்படுத்திக் கொள்ளாமல் சுதந்திரமாக வாழலாம். மேலும் விழிப்புணர்வோடு நிகழ்காலத்தில் முழுமையான ஈடுபாடு கொண்டு அனுபவித்து வாழ்ந்தால் அதுவே மாபெரும் விடுதலை. உங்கள் சொந்த எண்ணங்களாலே நீங்கள் பல சமயம் சிறைப்பட்டது போல் உணர்கிறீர்கள். முதலில் அதிலிருந்து வெளிவந்து மனதளவில் சுதந்திரமாக வாழ வேண்டும். அதற்கு தியானம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். உங்களுடைய சுயலாபத்திற்காக மற்றவர்களுக்கு கெடுதல் செய்யக்கூடாது. நம்மால் மற்றவர்கள் துன்புறும் போது நாம் வெறுப்பு எனும் வலையில் சிக்கித் தவிக்கிறோம். பிறரின் வெறுப்பு நமக்கு பாவத்தை உண்டாக்கி பின்னாளில் துன்பத்தை அளிக்கும். எனவே மற்றவர்களுக்கு துன்பம் செய்யக்கூடாது. மாறாக அவர்களுக்கு நன்மை செய்து அவர்களை வாழ வைக்க வேண்டும். அதுவே நம்மையும் வாழ வைக்கும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.